ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சாதம் இருக்குது, ஆனால் side dish எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற நேரம் நம்மக்கிட்ட உருளைக்கிழங்கும் வெங்காயமும் இருந்தால் எப்படி ஒரு side dish ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் உருளைக்கிழங்கு வெங்காய மசாலா பொரியல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
உருளைக்கிழங்கு வெங்காயம் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 4-5 வரமிளகாய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்ல ப்ரௌனி கலர் வரும் வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீடியம் சைஸ் 2 உருளைக்கிழங்கு எடுத்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து வெங்காயத்து கூட நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கு கூட கலந்து விட்டுட்டு பூண்டு பல் எடுத்து தோல் நீக்காம இந்த மாதிரி சதைச்சு வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ உருளைக்கிழங்குமே முக்கால் பதம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வெங்காய பொரியலுக்கு தேவையான மசாலா சேர்த்துருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நம்ம சேர்த்துக்கிற மசாலாவை பச்சை வாடை போக வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. சாதம் இருக்குது, அதுக்கு side dish எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற நேரத்தில் நம்ம கிட்ட உருளைக்கிழங்கும் வெங்காயமும் இருந்துச்சுன்னா அழகான ஒரு side dish ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு வெங்காய மசாலா பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த உருளைக்கிழங்கு வெங்காய மசாலா பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.